அனைவருக்கும் வணக்கம். ஒரு இனத்தை அழிக்கணும்னா அந்த இனத்தின் மக்கள் பேசக்கூடிய மொழியையும் அந்த இனத்திற்கான வரலாறையும் அழிச்சிட்டா ஒரு இனத்தை அழிச்சதற்கு ஒப்பாகும். அப்படி சிங்கள இனவெறி காடையர்களால் தமிழர்களை அழிப்பதற்காக நிறைய விஷயங்களை அவங்க முன்னெடுத்தாங்க. அதுல மிக முக்கியமான ஒன்று யாழ் நூலக எரிப்பு. இன்றிலிருந்து 34 ஆண்டுகளுக்கு முன்னாடி 1981 இதே மே 31ஆம் தேதி தான் யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது. இந்த யாழ் நூலகம்ங்கிறத ஏன் சிங்கள காடையர்கள் குறிவைத்து எரித்தார்கள்னா, இது தமிழர்களுடைய அறிவு பெட்டகமாகவும் தமிழர்களுடைய வரலாற்றையும் இந்த உலகத்திற்கு பறைசாற்றக்கூடிய ஒன்றாக இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கு மேற்பட்ட நூல்கள் யாழ் நூலகத்துல பாதுகாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம ஒரு நூற்றாண்டுகளை கடந்த பல ஓலைச்சுவடிகள் இங்க இருந்தது. 1800ல இருந்து யாழ்ப்பாணத்தை வெளியிடப்பட்ட அத்தனை பத்திரிகைகளுடைய மூல பிரதிகளும் இந்த நூலகத்துல இருந்தது. சோ இவ்வளவு பெருமிக்க அந்த யாழ்ப்பாண நூலகம் தமிழர்களுக்கு சொந்தமான நேரத்துல தமிழை தாங்கி நின்ற காரணத்தினால் சிங்கள இனவெறி காடையர்கள் வன்முறைங்கிற பேர்ல இந்த நூலகத்தை எரித்து தமிழர்களுடைய வரலாற்றை அழிக்க முற்பட்ட ஒரு துயரமான நாள் தான் இது. இன்றைக்கு கூட தமிழகத்துல தமிழ்நாட்டுடைய கல்வெட்டுகள் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கர்நாடகம் போனுச்சு. திரும்பி வரும்போது பாத்தீங்கன்னா 60,000 கல்வெட்டுகள் போய் திரும்ப 20,000 சில்லற கல்வெட்டுகள் திரும்ப வந்துச்சு. அது மாதிரி ஆனா இலங்கையில தமிழர்களை அழிப்பதற்காக தமிழர்களின் வரலாற்று களஞ்சியமான அறிவு களஞ்சியமான யாழ் நூலகம் எரிக்கப்பட்ட கொடும் துயரமான நாள் தான் இன்னைக்கு.